Hi friends, welcome to our DV Dream channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய அரிசி பருப்பு சாதம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 டம்ளர் அளவு சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி எடுத்துக்கோங்க. 1/4 டம்ளர் அளவு துவரம் பருப்பு சேர்த்து ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்ந்து ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ இதோட 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு வரமிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போது இதுக்கு தேவையான மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காண்டி வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் வந்து நான் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஆயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட அதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரிசியும் பருப்பும் சேர்த்து மொத்தமாக ஒரு டம்ளர் எடுத்தேன். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இது குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, போதும். இது நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இது கூட ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஊறுகாய், அப்பளம், உருளைக்கிழங்கு எல்லா காய்க்குமே இது நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.